அன்பார்ந்த தோழர்களுக்கு வணக்கம். அறிவுலக ஆசான் தலைவர் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறது. அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்தினுடைய இயக்கத்தின் பொதுச் செயலாளர், ஆற்றல்மிகு செயல் வீரர், சமூக சேவகர், புரட்சி வேங்கையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் வைரமுத்து தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் புரட்சியாளர் அம்பேத்கர், தலைவர் தந்தை பெரியாருடைய சித்தாந்தங்களை உயிர் மூச்சாக கருதி இயங்கி வரக்கூடிய ஒரு இயக்கம்தான் அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம். அன்பார்ந்த தோழர்களே, தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய 147வது பிறந்தநாள் விழாவினை உலகெங்கும் உள்ள சாதி ஒழிப்பு வீரர்களும் மனிதநேயம் மிக்கமுள்ள தோழர்களும் மானுட விடுதலையை பேணி காக்கக்கூடிய தோழர்களும் பெண் விடுதலையை பேசக்கூடிய பெண்ணிய தோழர்களும் தொடர்ச்சியாக தலைவர் தந்தை பெரியாரை போற்றி புகழ்ந்தும் படித்தும் வரலாற்றை ஆய்வு செய்தும் தலைவர் தந்தை பெரியார் வழியில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் மீது திட்டமிட்டே விஷம பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக ஒரு சில கழிசடை கட்சி தலைவர்களாலும் பார்ப்பன அடிவருடிகளாலும் பெரியார் மீது அவ்வப்போது அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் ஏன் தலைவர் தந்தை பெரியார் அவர்களை கொண்டாடி மகிழ்கிறது என்று சொன்னால் பல்வேறு செய்திகளை சொல்லலாம். குறிப்பாக தலித் இயக்கங்களில் ஒரு சில இயக்கங்கள் பெரியாரை இழிவுபடுத்தும் வகையிலே பேசிக்கொண்டும் அவர்கள் முன்வைக்கக்கூடிய வாதங்கள் அர்த்தமற்றதும் ஆதாரமற்றதுமாக இருக்கிறது. பெரியார் அவர்கள் தாழ்த்தப்பட்டோருக்காக ஏதும் செய்யவில்லை என்கின்ற பொய் பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்தின் சார்பாக அவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரசிலே இருக்கின்ற பொழுது வகுப்பு வாரி உரிமை பிரதிநிதித்துவம் வேண்டும் என்றுதான் காங்கிரசிலிருந்து வெளியேறினார். பின்னர் அவர் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். அதிலே பல்வேறு தலைவர்கள் தன்னை அர்ப்பணிப்போடு இணைத்துக் கொண்டார்கள். சாதி ஒழிய வேண்டும் என்று இறுதி நாள் முறை முதல் தலைவர் தந்தை பெரியார் சாதி ஒழிப்பிற்காகவே பேசியவர். தாழ்த்தப்பட்டோருக்கான மாநாடுகளை சுயமரியாதை இயக்க வீரர்கள் தொடர்ச்சியாக நடத்தி வந்திருக்கிறார்கள். அவர் சுயமரியாதை இயக்க முதல் மாநாட்டை செங்கல்பட்டிலே 1929 கூட்டுகிறார். அதிலே ஒரு சிறப்பு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அந்த கொண்டு வரப்படக்கூடிய தீர்மானம் என்னவென்றால், தாழ்த்தப்பட்டோர்கள் என்று அழைக்கக்கூடிய சகோதரர்கள் அவர்களுக்கு தற்காலிகமாக அரசுகளில் காலியாக இருக்கக்கூடிய அரசு பணிகளில் அனைத்து பணிகளிலும் தாழ்த்தப்பட்டோரை அமர்த்த வேண்டும் என்றும், தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இலவச புத்தகம், இலவச சீருடை, இலவச உணவு வழங்க வேண்டும் என்று செங்கல்பட்டிலே நடந்த சுயமரியாதை மாநாட்டிலே மாபெரும் தீர்மானத்தை முன்மொழிந்து தாழ்த்தப்பட்டோருடைய நலனை கருத்தில் கொண்டு பேசியவர்தான் அறிவுலகாசான் தலைவர் தந்தை பெரியார். அதே சமயம் 1930 ஈரோட்டிலே நடந்த இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டில் அங்கு ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்படுகிறது. இன்று வரையில் இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் பெயருக்கு பின்னால் சாதியை போடப்படுகின்ற வழக்கம் இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலேயே தன் பெயருக்கு பின்னால் சாதியை போட்டுக்கொள்ளாத நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் தலைவர் தந்தை பெரியார். அவர்தான் ஈரோட்டிலே இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டை கூட்டுகின்ற பொழுது ஈவே ராமசாமி நாயக்கராகிய நான் இனி ஈவே ராமசாமி, ராமச்சந்திரை சேர்வையாகிய நான் இனி ராமச்சந்திரன், WP Soundarapandiya நாடாராகிய நான் இனி WP Soundarapandian என்று தன் சாதி பட்டத்தை துறந்த ஒரே தலைவர் தான் அறிவுலகாசான் தலைவர் தந்தை பெரியார். தாழ்த்தப்பட்டோருக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கக்கூடிய அறிவில்லாத தோழர்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்வது, சுயமரியாதை இயக்கம் 32 மாநாடுகளை நடத்தியிருக்கிறது. சுயமரியாதை இயக்க தோழர்கள் நடத்தியிருக்கிறார்கள். தலைச்சேரி 1930 தீயர் மாநாடு என்று ஒன்று நடத்தினார்கள். அதிலே பெரியாரின் போர்ப்படை தளபதியாக இருந்த WAP Soundarapandianar சிறப்புரை ஆற்றினார். அதற்கு பிறகு 29 ராமநாதபுரம் ஆதி திராவிடர் மாநாடு நடத்தப்பட்டது. அதற்கு முன்னாலே பட்டுக்கோட்டை அழகிரிசாமி என்று எல்லோராலும் போற்றப்படுகின்ற, பெரியாரின் தளபதியாக போற்றப்படுகின்ற பட்டுக்கோட்டை அஞ்சானஞ்சன் அழகிரிசாமி தான் 27 தாழ்த்தப்பட்டோரை கோயிலுக்குள் அழைத்து சென்று கோயில் நுழையும் போராட்டத்தை முன்னெடுத்தவர் அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி. தாழ்த்தப்பட்டோரை கோயிலுக்குள் அழைத்து சென்று விட்டார் என்பதற்காக அஞ்சானஞ்சன் அழகிரிசாமியை கோயிலிலே ஒரு நாள் முழுக்க பூட்டிய வரலாறு உண்டு. அதே பட்டுக்கோட்டையிலே பட்டுக்கோட்டை வட்டக்குழு தலைவராக மாரிமுத்து என்பவர், அவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். அந்த மாரிமுத்துவை வட்டக்குழு தலைவராக்கியது யார் தெரியுமா? பெரியாரின் தொண்டனாக திகழ்ந்த சரியேட்டி பன்னீர்செல்வம் தான் அன்றைக்கு பட்டுக்கோட்டை மாவட்ட குழு தலைவராக இருந்தார். அவர்தான் பட்டுக்கோட்டை வட்டக்குழுடைய தலைவராக ஒரு தாழ்த்தப்பட்ட மாரிமுத்துவை நியமித்தார். நியமத்தினுடைய விளைவாகத்தான் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் உயர் சாதியை சார்ந்தவர்கள், பார்ப்பனர்கள் உண்டு. ஒரு தாழ்த்தப்பட்டவனுடைய கீழ் நாங்கள் அமர்ந்து பேசுவதா, எது எங்களுக்கு அவமானம். ஆகியால் வட்டக்குழு.